Mahaperiyava திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் மகாபெரியவா நம்ம எல்லாருக்குமே, இதை பார்க்குறவங்க கேட்குறவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்குரிய அழகான வழிமுறையை சொல்லியிருக்காங்க. ஒரு நாள் பெரியவா ஒரு சொற்பொழிவாற்றுறதுக்காக போகிறாங்க. அவங்க போகும்போது அந்த மேடைக்கு போகிறதுக்குள்ளாரே முன்னாடி எல்லாருமே வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பயங்கரமான கூட்டம்னு வச்சுக்கோங்களேன். அன்னைக்கு மகா பெரியவா போய் அங்கே ஸ்டேஜில் உட்காடுறாங்க. உட்காந்தோடனே காமாட்சி அம்பாளை வணங்குவாங்க. வணங்கி முடிச்சுட்டு அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்தோடனே அவங்க சொல்கிறதே, நான் வர்றேன், வரும்போது எல்லாருமே என்கிட்ட சொன்னது எனக்கு அந்த பிரச்சனை, எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு இது முடிவுக்கே வரமாட்டேங்குதுன்னு எல்லாருக்குமே ஒரே ஒரு கோரிக்கை தான். பலவிதமான பிரச்சனைகள் அப்படிங்கிற கோரிக்கையோடு தான் இந்த இடத்துல எல்லாருமே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவா சொல்கிறாங்க. இதை பார்க்குற நமக்கும் அதே தான் இல்லைங்களா? மகா பெரியவா அங்கே இருக்கிறவங்கள பார்த்து சொன்னாங்க. இதை பார்க்குற நமக்குமே அதே பிரச்சனைகள் தான். இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பெரியவா எல்லாருக்குமா சேர்த்து சொல்கிறாங்க. எல்லா விதமான தீரவே தீராத எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரே ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போனோம்னா அந்தந்த நோய்க்கு ஏற்ற மாதிரி மருந்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு ஜோசியர்கிட்ட போனோம்னாலும் அந்தந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி பெரியவா இந்த இடத்துல எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே சீட்டு நுனிக்கு வருவாங்கன்னுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்துட்டு பார்க்குறாங்க. உடனே பெரியவா சொல்கிறாங்க என்னென்னா, சகசர போஜனம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு எல்லாருக்கும் என்ன சொல்றேன்னா முகம் வந்து வாடி போயிடுச்சு. சகசர போஜனம் பண்ணுற அளவுக்கு நான் வந்து வசதி வாய்ப்புகளோடு இருந்தேன்னா எனக்கு பிரச்சனைங்கிறது இருக்காது அப்படின்னு ஒரு சில மக்கள் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது, நமக்கு பெரியவா நல்ல ஒரு எளிமையான தீர்வை தானே எப்பயுமே சொல்லுவாங்க, இன்னைக்கு பார்த்தா சகசர போஜனம்னு சொல்கிறாங்களே, புரிஞ்சவங்க எல்லாம் சகசர போஜனமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. சகசர போஜனம் அப்படிங்கிறது புரியாமலும் இருப்பாங்க ஒரு சிலர் இல்லைங்களா? அவங்கெல்லாம் என்ன சொல்கிறார் பெரியவா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே பெரியவா அதையே சொல்கிறாங்க, புரிஞ்சவங்க அதிர்ச்சி ஆகி பார்க்குறீங்க, புரியாதவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சகசர போஜனம் அப்படிங்கிறது ஆயிரம் பேருக்கு நம்ம உணவளிக்கணும். எல்லாம் என்ன யோசிக்கிறீங்க, ஆயிரம் பேருக்கு எப்படி உணவளிக்க முடியும்? நம்ம ஒரு பிரச்சனைன்னு வந்தால் மகா பெரியவா ஒரு பிரச்சனையோடு நமக்கு பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. நான் ஆயிரம் மனுஷாளுக்கு நீங்கள் சாப்பாடு போடுங்கன்னு சொல்லவே இல்லை.
நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஜீவராசிகளுக்கு நீங்கள் சாப்பாடு போடுங்கன்னு சொல்கிறேன். இதுக்கு எளிமையாக சனிக்கிழமையாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கணும். சனிக்கிழமையில் சிவன் கோயிலுக்கு போகணும். சிவன் கோயிலுக்கு நீங்கள் எண்ணெய் எடுத்துக்கிட்டு போகிறீங்கன்னா, நீங்கள் கோயிலுக்கு எப்பயும் பூ, பழம், எண்ணெய், தேங்காய் இதை எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அது கூட இந்த இதை சேர்க்கக்கூடாது. அரிசி கடையில் போய் ஒரு கிலோ குருணை அரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த குருணை அரிசி கூட ஒரு நூறு கிராமோ இரநூறு கிராமோ சர்க்கரையோ வெல்லமோ வாங்கி ரெண்டையும் சமமாக கலந்துக்குங்க. கலந்துட்டு அதை நீங்கள் சிவன் கோயிலில் எங்கெல்லாம் எறும்பு புத்து இருக்கோ, எங்கெல்லாம் எறும்பு இருக்கோ அங்கே போடுங்க. இதே மாதிரி நீங்கள் ஒன்பது சனிக்கிழமை செஞ்சுட்டு வர செஞ்சுட்டு வர அது என்ன பண்ணும், அந்த போஜனத்தை சாப்பிடும். அது சாப்பிட சாப்பிட உன் பிரச்சனைகள் குறைஞ்சிக்கிட்டே வரும். இதை நீ கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரியவா அந்த கூட்டத்துக்கு சொல்கிறாங்க. அப்போ தான் எல்லாருமே வந்து நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க, அந்த கூட்டத்தில் இருந்தவங்க எல்லாருமே. ஆமாம், இது அவங்களுக்கு மட்டுமானது இல்லை, நமக்கும் கூட. நமக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு தீர்வாக மகாபெரியவா சகஸ்ரன போஜனம் எப்படி எளிமையாக செய்யறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரொம்ப எளிமையான வழி இது. நீ வந்து ஒம்பது வாரம் தான் செய்யணுங்கிறது இல்லை, வாழ்நாள் முழுவதும் நீ செஞ்ச அப்படின்னா பிரச்சனை அப்படிங்கிறது உன் பக்கம் எட்டி கூட பார்க்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்மளால் முடிஞ்சதை நம்மளா நம்மளும் செய்வோம். பிரச்சனைகளிலிருந்து எளிமையாக விடுபடுவோம். இதை நான் ஃப்ரீயாக பார்க்குறேன்னு சொன்னது மூணு பேருக்கு இது வரைக்கும் பார்த்துருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் சொல்லலை அவங்களுக்கு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் அவங்க கேட்டாங்க, அதனால் ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோலையும் நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட் போடுறவங்க உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா நான் ஃப்ரீயாக ஜாதகம் பார்க்குறேன். ஆனால் எனக்கு சொல்லிக் கொடுத்த இடத்துல நீங்கள் ஃப்ரீயாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது அவங்களுக்கு அது பலிக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எனக்கு ஐம்பத்தி நாலு ரூபா மட்டும் என் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணுங்க. நான் ஜாதகம் பார்க்கறதுக்கு நிறையெல்லாம் நான் வாங்கலை, ஐநூறுரூபா நான் வாங்குகிறேன் ஒரு ஜாதகத்துக்கு. அதையும் நான் சொல்லிட்டேன். எனக்கு நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பதிவில் வரக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் வந்து எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் பார்த்துருவேன். அதனால் நான் ஃபோனில் தான் பார்க்குறதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து நேராக பார்க்குறது இல்லை, ஏன்னா நானும் வேலைக்கும் போகணும், நிறைய வேலைகள் இருக்குது எனக்கு. அதனால் நான் ஃபோனில் தான், நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் எனக்கு டேட்டா அனுப்பி விட்டீங்கன்னா நான் பார்த்துருவேன். இல்லை நீங்கள் மலர் மருத்துவம் கற்றுக்கணும் அப்படின்னா மலர் மருத்துவமும் நான் ஆன்லைனில் தான் கிளாஸ் எடுக்கிறேன். நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் மலர் மருத்துவம் கற்றுக்கலாம். ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, யார் வேணாலும் கற்றுக்கலாம். நீங்கள் யார் வேணாலும் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு நீங்களே எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் ஒரு ரெண்டு கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணிங்கனாலே உங்களுக்கு உங்கள் பிரச்சனைக்குரிய தீர்வு நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க. ரொம்ப எளிமையான வழி. நம்பிக்கையோடு சேர்ந்து பலனடைங்க. நன்றி, வணக்கம்.